இன்று 15/6/2026 வட சபரி ஐயப்பன் கோயிலிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். லோக வீரம் மகா பூஜ்யம் சர்வ ரட்சாகரம் சதம் பார்வதி தயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியம். ஓம் swamiye saranam iyappa. ஓம் swamiye saranam iyappa. ஓம் swamiye saranam iyappa. பல பக்தர்கள் இருமுடி அணிந்து சபரிமலை செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து 18 படி ஏறி அபிஷேகம் செய்து ஐயப்பனின் ஆசையையும் அருளையும் பெறுகிறார்கள். இங்கு நமது வடசபரி ஐயப்பன் கோயிலில் தங்குவதற்கு இரவு கட்டு கட்டியவர்கள் தங்குவதற்கு மண்டபம் உள்ளது. சகல ஐயப்ப சாமியாரும் சாமிகளும் பயனடையவும். இருமுடி கட்டிய சாமிமார் மட்டும் தங்கலாம். ஓம் swamiye saranam iyappa.
மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
ஒரு படியை தொட்டு இறங்க பொறுமை. ஒரு படியை தொட்டு பொறுமையாக இறங்கவும்.
சாஸ்தா தசகம் ஸ்லோகமும் பொருளும்.
சாமியே சரணமையப்பா.
லோக வீரம் மகாபூஜ்யம் சர்வ ரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம்.
நீங்கள் இந்த பக்கம் வந்து
உலகம் போற்றும் மகாவீரரும் மகா பூஜை செய்யத்தக்கவரும் எங்கும் எப்போதும் யாரையும் அனைத்து இன்னல்களிலிருந்தும் காப்பவரும் அன்னை பார்வதி தேவிக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருபவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். விப்ரபூஜ்யம் விஸ்வவன்யம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ர பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். வேதம் அறிந்தவர்களால் பூஜிக்கப்படுபவரும் உலகனைத்தாலும் வணங்கத்தக்கவரும் விஷ்ணு சிவன் போன்றோருக்கு பிரியமானவரும் பக்தர்களுக்கு உடனுக்குடன் அருள தயாராக இருக்கும் ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். மத்த மாதங்க கமனம் காருண்யாமிருத பூரிதம் சர்வ விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். மதம் பிடித்த யானையின் மேல் கம்பீரமாக அமர்ந்து உலா வருபவரும் கருணையாகிய அமிர்தம் நிரம்பியவரும் அனைத்து இன்னல்களையும் களைபவரும் தேவாதி தேவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். அஸ்மத் குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மதிஷ்ட பிராதாராம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். எங்கள் குல முதல்வரும் தேவரும் எங்கள் எதிரிகளை விரட்டி அடித்து துவம்சம் செய்பவரும் எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்கள் விருப்பத்தை உடனே நிறைவேற்றுபவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். பாண்டியேஷ வம்ச திலகம் கேரள கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ரான பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். பாண்டிய குல திலகமும் கேரள தேசத்தில் விக்கிரகமாக அமர்ந்திருப்பவரும் பக்தர்களை காப்பாற்றுவதில் முதன்மையானவரும் தேவாதி தேவருமான ஸ்ரீ சாஸ்தாவை நமஸ்கரிக்கிறேன். பஞ்சரத்னாக்கிய மேதேத்யோ நித்யம் சுத்தம் படனேன் நர தஷ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
ஸ்ரீ சாஸ்தா பஞ்சரத்னம் என்னும் இந்த ஸ்லோகத்தை மன தூய்மையுடன் படிப்பவர்களது மனதில் சாஸ்தா வாசம் செய்கிறார். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாயோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் 3 தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சன்னதி மற்றும் கருவறைக்கு 18 படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் சபரிமலை கோவிலுக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வதைப் போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றனர். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. கன்னிமூல மகா கணபதி, மாளிகப்புரத்து அம்மன், நாகராஜா மற்றும் பிற பரிவார தேவதைகள் ஆகியோரின் துணை ஆலயங்களுடன் சபரிமலையின் அனைத்து அம்சங்களும் இந்த கோவிலிலும் உள்ளன. கோவிலின் கொடிமரம் என்பது ஒற்றை துண்டு 40 அடி உயரம் கொண்டது. கோவிலுக்கு கீழே 165 அடி 100 அடி உயரமுள்ள ஒரு தியான மண்டபமும் மண்டல பூஜை மற்றும் முக்கிய திருவிழாவின் போது பக்தர்கள் தங்க வைக்கப்படுகிறது. இந்த மண்டபம் ஜெய்ப்பூர் ஓடுகளில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு 1500 பக்தர்களை தங்க வைக்கும் வசதி உள்ளது. திருவிழா மற்றும் பிற முக்கிய நாட்களில் இசை நிகழ்ச்சிகள், மத சொற்பொழிவுகள் மற்றும் பிற நிகழ்வுகள் இம்மண்டபத்தில் நடைபெறும். திருவிழா நாட்களில் சுவாமியினை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தங்க மற்றும் வெள்ளி ரதங்களும் இந்த கோவிலில் உள்ளன. இந்த கோவிலில் விழா நாட்களில் திருவுலா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. கோவிலில் உள்ள பூஜைகள் சபரிமலையில் உள்ள விதிகளின்படி செய்யப்படுகின்றன. வித்தியாசம் என்னவென்றால் சபரிமலை கோவில் ஒரு வருடத்திற்கு குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே திறந்திருக்கும். அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுவதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது. ஆனி மாதம் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து ஐயப்பனை தரிசனம் செய்தனர். PEN TV Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
இது எத்தனாவது தடவை ஏறி வாரீங்க?
நான் நிறையா ட்ரிப்பு வந்திருக்கேன்.
தெரியும், ஆரம்பத்தில் நான் பார்த்தேன். கணக்கே இல்லை.
சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணம் ஐயா, எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப சுவாமியே சரணமையா.
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப சுவாமியே சரணமையா.
வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
சுவாமி வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
வேலவன் தம்பியே மூல பொருளோனே சுவாமியே சரணமையா.
வேலவன் நம்பியே மூல பொருளோனே சுவாமியே சரணமையா.
சுவாமியே
சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா.
ஜோதியை மனமார காண்போமே சுவாமியே சரணமையா.
சுவாமி மகனத்தின் ஜோதியை மனமார காண்போமே சுவாமியே சரணமையா.
என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா.
என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா.
சுவாமி
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா.
எங்கள் சுவாமியே
சரணமையா. எங்கள் சுவாமியே சரணமையா. சுவாமியே ஐயப்பா வென்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா வென்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. வாவென்று வாய் திறந்து சொல்லப்பா. தாயான உன்னை தேடி ஓடோடி வந்தேனே. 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 மலர்ந்து கரம் நீட்டி கருணையுடன் ஒரு வார்த்தை. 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 வாவென்று வாய் திறந்து சொல்லப்பா. என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. சபரீஸ்வரா ஜெகதீஸ்வரா. மலை மேல் அமர்ந்ததனால் கல்லாகி போனாயோ. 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 சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ. சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ. சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ. சித்தர்களுடன் சேர்ந்து மௌனியாயானாயோ. அபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ. அபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ. அபிஷேகத்தினால் நித்ரையில் சென்றாயோ. கண் திறந்து பாரப்பா.
ஒவ்வொரு படியாக தொட்டு ஏறுங்க பொறுமையாக. ஒவ்வொரு படியாக தொட்டு பொறுமையாக ஏறுங்க. சாமியே சரணமையப்பா. இந்த பக்கம் போகணும்.
சுவாமியே ஒரு மலையுண்டு கைலாயம், அம்மைக்கு ஒரு மலையுண்டு ஏழு மலா, சென்னன் ஒரு மலையுண்டு பழனி மலா, ஒரு மலையுண்டு சபரிமலா.